Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இதோ கர்த்தர் சொல்லுகிறார், உன் பலகணிகளை பளிங்கும் உன் வாசல்களை மாணிக்க கற்களும் உன் மதில்களையெல்லாம் உச்சிதமான கற்களுமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். அவர் இந்நாளிலே உங்களை ஆசீர்வதிக்க அவர் சித்தம் வைத்திருக்கிறார். இதோ உங்கள் நிலைமையை குறித்து மிகவும் வேதனைப்படுகிறதை தேவன் அறிவார். இதோ ஆண்டவரே, நான் மிகவும் வறிய நிலையில் இருக்கிறேனே, வறுமையில் இருக்கிறேனே, எனக்கென்று நிலையான ஒரு வீடு இல்லாமல் அங்கும் இங்குமாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறேனே என்று இருதயத்திலே கலங்கி கொண்டிருக்கிற உன்னை தேவன் இன்று விசாரிக்கிறார். கர்த்தர் ஏற்ற காலத்திலே உயர்த்துவார். உனக்கென்று ஒரு வீட்டை ஏற்படுத்தி பளிங்குகளாலே நல்ல மார்பிள்ஸ்னால கட்டி அந்த பால்கன் வழியாக நின்று இந்த உலகத்தை ரசிக்கும்படியாக தேவன் உன்னை வைப்பார். உன் வீட்டின் வாசல்களில் வெளிச்சம் உண்டாகும். மாணிக்க பரல்களில் உண்டாகும் வெளிச்சத்தை உன்னிடத்திலே காண்பார்கள். அநேகர் உன்னை தேடி வருவார்கள். உன் எல்லைகள் எங்கும் உச்சிதமான தானியங்களாலும் உச்சிதமான விலை உயர்ந்த ஐஸ்வர்யங்களாலும் நிரப்பி உன்னை ஆசீர்வதித்து அவர் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். நீர் அநேகருக்கு கொடுக்கத்தக்கதாக தேவன் உன்னை உயர்த்தப் போகிறார். விசுவாசித்தவர்கள் தேவ மகிமையை காண்பார்கள். ஆமேன்.